Hi friends, good morning. இப்போ டைம் பார்த்திங்கன்னா அஞ்சு மணி ஆகுது. இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா பால் வாங்கிட்டு வரதுக்கு சொல்ல மறந்துட்டேன் நைட்டு. அதனால சரி காலையில் ஆறு மணிக்கு பாப்பா எழுந்திரிச்சிருவாங்க. சரி நம்மளே போய் கடைக்கு போய் பால் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போகிறோம். வாங்க என் கூட சேர்ந்து கடைக்கு போகலாம். எப்படி போய் பால் வாங்குறேன் என்ன ஏதுங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ லிஃப்ட்டில் வந்துட்டேன், கீழே போகிறேன். இப்போ நான் வண்டியில் தாங்க போக போகிறேன். எங்கள் வீட்டுக்காரோடைய டூ வீலர் தான் போக போகிறேன். இப்போ டிராஃபிக்ஸ் எதுவும் இருக்காது, அதனால் டூ வீலர் தான் போகலான்னு சொல்லிட்டு வரேன். நடந்து கூட போகலாம் தான், எதுக்கு டூ வீலர்லேயே போகலாம். ஒரு அப்டேட் சொல்லலான் இருக்கேங்க. என்ன விஷயம், நாங்கள் திடீர்னு ஒரு பிளான் இருக்குது. என்ன பிளான் பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு இப்போ போகிறோம். இனிமேல் நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஊருக்கு எப்படி ட்ராவல் ஆகுறேன், என்ன பண்ணுறேன், எப்படி பேக்கிங் பண்ணியிருக்கேன் எல்லாமே நம்ம வந்து வீடியோவில் கவர் பண்ணலாம். ஒவ்வொரு வீடியோவை நான் இப்போ போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பால் வாங்கிட்டு வரலாம். இந்த வண்டியில் தான் போகிறேன். இதுதான் எங்கள் வண்டி, எங்கள் வீட்டுக்காரோடைய வண்டி. இந்த வண்டியில் தான், ஸ்கூட்டியில் தான் நான் போய் பால் வாங்கிட்டு வரேன் போகிறேன். வாங்க போகலாம், கடையில் போய் மீட் பண்ணலாம். எஸ், நம்ம கடைக்கு வந்தாச்சு. நம்ம இடத்துக்கு பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நம்ம இருக்கிற பில்டிங், நம்ம இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் ஒரு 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 கிலோமீட்டர் தள்ளி வரணும். வந்தாச்சு. மார்னிங் வந்து இப்போ வந்து அஞ்சு மணி ஆகுது. ஸோ அதனால் டிராஃபிக் எதுவும் இருக்காது, அதனால் நான் வந்துட்டேன். பங்க்கில் தான் பங்க்கில் தான் ஃபேமிலி மார்ட் இருக்குது. இந்த ஃபேமிலி மார்ட்டு தான் மார்க்ஸ் மார்ட் மார்க்ஸ் மார்ட் தான் வந்திருக்கேன். வாங்க கடைக்குள்ளே போகலாம். ஏதாவது வாங்கிட்டு வந்து காஃபி இது வாங்கிட்டு வந்து இப்படி வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ என்ன வாங்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பால் தான் வாங்க போகிறோம். நான் அப்படியே உங்ககிட்ட பேசிக்கிட்டே வரேன் நான். அப்போ தான் எனக்கும் ஐயோ பால் இல்லையே, அடக்கடவுளே, இங்கே பால் இருக்கும் போயிட்டு வான்னு சொன்னார், பால் இல்லையே. சரி உள்ளே இது இருக்கான்னு பார்ப்போம். இல்லைன்னா அந்த ஃபேமிலி மார்ட்டுக்கு தான் போகணும். அடக்கொடுமையே, நடந்து வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? காஃபிலாம் இருக்கு, பாலே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வந்து நடந்து வந்தால் என்ன ஆயிருக்கும்? அடக்கொடுமையே, காலையிலே ஃப்ளாப்பா. சரி ஓகே, நம்ம அப்படியே போயிட்டு வேற அங்கே ஒரு செவன் லெவன் இருக்குது, அங்கே போய்க்கலாம். ஓகே வாங்க செவன் லெவனுக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்திரிச்சு வந்து ஃபஸ்ட்டு வேலையே ஃப்ளாப் ஆயிடுச்சு.
சரி, செவன் லெவன் உங்களுக்கு அங்கே போயிட்டு உங்களுக்கு நான் வரேன். நான் எங்கள் வீட்டுக்காரர் நடந்து போனார். நடந்து போகணுன்னு சொன்னால் இவ்வளோ தூரம் நடந்து வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? பாலே வாங்காமல் தான் வந்திருக்கணும். காலையில் செம்ம டென்ஷனாக இருக்கும். ஓகே, வேறு கடைக்கு போயிட்டு வரேன். அடுத்த பங்க்குக்கு வந்தாச்சு. இந்த பங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா செவன் லெவன் இருக்குது. இங்கே போய் பால் வாங்கலாம். வண்டி இருக்கு, போய் அங்கேயும் இங்கேயும் போகிறோம். வண்டி மட்டும் எட்டு நாங்கள் எங்கெங்கே நடக்கிறது? எப்பா எங்கள் வீட்டுக்காரர் வண்டியில் போக வேண்டாம், அவருக்கு தெரியாமல் தான் நான் வந்திருக்கேன் வண்டியில். வீடியோ பார்த்தா அவருக்கு தெரிய போகுது நான் வண்டியில் வந்திருக்கேன்னு. எங்கேயும் பால் இல்லை, அவ்வளவுதான். செம்ம காண்டாயிடும். இருக்கு இருக்கு இருக்கு, பால் இருக்கு. ஜஸ்ட் மெச்சி பால். எஸ், வாங்கியாச்சு. இந்த பாலுக்காண்டி தான் காலையிலேருந்து அலைஞ்சிட்ருக்கோம். நேற்று பால் தீர்ந்து போச்சா, ஒரு ட்ராப் கூட இல்லை. அவ எப்பயுமே வரப்போ வாங்கிட்டு வந்துடுவார். ஒரு ஒரு லிட்டர் இருக்கும்போதே வாங்கிட்டு வந்துடுவார். இந்த டைம் சுத்தமாக மறந்துட்டேன். அது இது வாங்கிட்டாங்க சரி, பாலை சுத்தமாக மறந்துட்டேன். அப்புறம் வந்துட்டார். மறுபடியும் நைட்டு ஒரு பத்து மணி தான் வந்தாரா. சரி காலையில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா எந்திரிங்காட்டி போயிடணும். அடுத்து நம்ம என்ன வாங்கணும்னா காப்பித்தூள் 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 காப்பித்தூள். கொஞ்சம் நம்ம லேட் பண்ணோன்னு வைங்களேன், இது பேர் என்ன, பயங்கரமாக டிராஃபிக் ஆகிடும். அதுக்குள்ளே ஓடிடணும். ஜஸ்ட் this காப்பித்தூள் சை. நம்ம வாங்குகிற காப்பித்தூள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஊருக்கு தான் வாங்கிட்டு போவோம். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். டுவெண்ட்டி இந்த மாதிரி பால் வேண்டாம். நம்ம வாங்குகிற காப்பித்தூள் வந்து ம் இங்கே இல்லை. நம்ம இந்த பிராண்டு தான் வாங்குவோம். மக் மேக் மேக்ரோனா காஃபி தூள் தான் வாங்குவோம். ஆனால் அது வந்து சரியில்லை. நோ நோ நோ. பால் மட்டும் வாங்கிட்டு போயிடலாமா? வந்ததுக்கு ஒரு காஃபி குடிக்கலாமா? நம்ம வீட்டில் போய் காஃபி குடிச்சிக்கலாம். இங்கெல்லாம் காஃபி குடிச்சோன்னு வைங்களேன். இது வந்து சாக்லேட் ஐட்டம்ஸ். நம்ம வந்து பல்காக சாக்லேட் வாங்கியிருக்கோம். எங்கள் மேக்ரோவில் தான் வாங்கினோம். ஸோ அதனால் இங்கே வாங்கலை, மேக்ரோவில் வாங்கிட்டோம்.
சாக்லேட் வாங்கின வீடியோலாம் எடுக்கல. நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே தான் போனோமா, அதனால் எடுக்கலை. ஸோ பேக்கிங் வீடியோவில் என்னென்ன சாக்லேட் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறதும் காட்ட முடியாது. பேக் பண்ணிட்டோம், இருந்தாலும் ஓப்பன் பண்ணி என்னென்ன இருக்குது மறுக்கொண்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்குது பேக்கிங். அது பண்ணுறப்ப நான் காட்டுறேன். ஊரில் போய் நான் காட்டுறேன், இல்லாட்டி ஏதோ ஒன்று பண்ணுறேன். நான் போடுற க்ரீம் இருக்கான்னு பார்த்துட்ருக்கேன். எந்த ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு போயிட்டோம்னா ஊரில் யூஸ் ஆகும். ஏன் திடீர்னு ஊருக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்லாம் பிளான் பண்ணல, திடீர்னு தாங்க பிளான் பண்ணோம். ஏன் அப்படின்னா ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊரில் ஃபங்க்ஷன். ஸோ அதனால் திடீர்னு பிளான் பண்ணி கிளம்பியாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வராருன்னா இல்லை, நானும் பாப்பாங்க மட்டும்தான் போகிறோம். ரெண்டு பேரும் ஒருத்தரை வச்சு எப்படி நம்ம ஊருக்கு போவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு வராரு. ஸோ அவர் தான் நமக்கு ஹெல்ப் பண்ண போகிறாரு. அவர் வந்து அவர் தான் ஹெல்ப் பண்ண போகிற, நம்ம கூட்டிகிட்டு போய் விட போகிறாரு. அங்கே போனதுக்கப்புறம் சென்னை தான் ஏர்போர்ட் போகிறோம். அங்கேருந்து ஊருக்கு போகிறதுக்கு அம்மா வந்துடுவாங்க. அம்மா, மாமியார், கொழுந்தனார் எல்லாம் வருவாங்க. எப்படி ரியாக்ஷன்லாம் பார்ப்போம். பாப்பாவை பாட்டிஸ் ரியாக்ஷன் என்ன, பாட்டியோட ரியாக்ஷன், பாப்பா என்ன ரியாக்ட் பண்ணுறா, எல்லா ரியாக்ஷன்ஸ் வீடியோவும் எடுப்போம். எல்லா ஃபேமிலி ரியாக்ஷன்ஸ் வீடியோ, அத்தை, சித்தி எல்லாத்துடைய ரியாக்ஷன்ஸும் எடுப்போம். இதுதான் வாங்குறது. க்யூப் மாதிரி வாங்கிப்போமா கம்முன்னு. டூ இன் ஒன் இதை தான் வாங்குவேன். இது மாதிரியே வாங்கிப்போமா. ஃபேஷியல் ஃபார்ம் பிரைட் ஸ்கின் இல்லை டுவெண்ட்டி ருபீஸுக்கு பார்ப்போமா. போட்டு கிளம்பலாம், டைம் வேஸ்ட் பண்ணலாம். ஐயோ, அதுக்கு இத்தனை பேர் வந்துட்டாங்களா? ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ரஷ் ஆகிடும்.
เวลาบาร์บีคิว
ம்
เข้าบาร์บีคิว
Thank you. வாங்கியாச்சு வாங்கியாச்சு, நம்ம பால் வாங்கியாச்சு. இங்கேருந்து அப்படியே ஒரு காஃபி குடிக்கணும்னு தான் ஆசை. செம்ம குளிருங்க, ஏகப்பட்ட குளிர். ஐயோ, அதுக்காக ஜர்க்கின் போட்டு வந்திருக்கேன். அது போட்டுமே நல்லா குளிருப்பா. ஒரு காஃபி குடிக்கலாம் தான் பிளான். ஆனால் டிராஃபிக் ஆயிடுச்சு, நம்ம வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். பயங்கர டிராஃபிக்காக போயிருக்கு. இப்போ போய் பார்த்தீங்களே ப பார்க்க முடியாது. நான் வண்டி ஓட்டும் போது எப்படி வீடியோ எடுக்க முடியும்? ஆனால் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு இப்போ தான் நிறைய வண்டி வந்துருச்சு. ஒரு அஞ்சு மணிக்கே பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி வந்துருச்சு. நம்ம ட்ரா இன்னும் லேட் பண்ண லேட் பண்ண டிராஃபிக் ஆகிடும். நம்ம காஃபிலாம் குடிச்சிட்டு போனால் எப்படியும் ஒரு பத்து இருபது நிமிஷம் ஆகிடும். அதனால வந்து டைம் ஆகிடும். ரொம்ப டிராஃபிக் ஆகிடுச்சுன்னா சத்தியமாக வண்டியே ஓட்ட முடியாது. நான் வந்து இப்போ எப்போ ஓட்டுறேன் அப்படின்னா ஒரு வருஷம் கழிச்சு கரெக்டாக இப்போ தான் வண்டி ஓட்டுறேன். வந்து நம்ம Thailand இல் ஒரு டைம் கூட கடைக்கு நான் வண்டியில் வந்ததே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஊரில் என்கிட்ட வண்டி இருக்குது, நான் ஓட்டுவேன். ஆனால் இந்த வண்டி ஸ்கூட்டி தான் இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கு தரமாட்டாரு, நான் ஓட்டவும் மாட்டேன், எனக்கே பயமாக இருக்கும். இப்போ வந்து டிராஃபிக் இருக்கான்னு தான் வந்துட்டேன். வரப்போ சுத்தமாக கொஞ்சம் டிராஃபிக் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து நிறைய வேனு, காரு, பைஸு எல்லாம் வந்துட்டு இருக்கு. இது நான் வந்து இப்போ வந்து போய் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போய் யூட்டன் அடிச்சு தான் போக முடியும். பக்கம் தான், ஆனால் யூட்டன் அடிச்சு நம்ம போகிறதுனால ரெண்டு கிலோமீட்டர் ஆகும். நம்ம ராங் ரூட்டில் போக முடியாது. இங்கே பயங்கர ரூல்ஸ் பார்ப்பாங்க. அதனால் நான் போய் யூட்டன் அடிச்சு தான் போகணும். எங்கள் வீட்டுக்காரர் தெரிஞ்சது பிச்சிடுவார், அதுக்கு ஓடிடணும் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் போய் பார்க்கலாம். வந்தாச்சு வந்தாச்சு, நம்ம அப்பார்ட்மெண்ட் வந்தாச்சு. நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட் வந்தாச்சு. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக்குங்க. இங்கே ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா கம்பெனி வேன்ஸ் எல்லாம் நிறைய வருதா, அதனால எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க. நிறைய டிராஃபிக் அதிகமாகிடுச்சு. நானும் ரொம்ப ஜர்க் ஆகிட்டேன். ஐயோ டிராஃபிக் ஆகிடுச்சு. நான் நாலரை ஃபோர் தேர்ட்டிலேருந்து முழிச்சிட்டு இருக்கேன், நாலரை மணிலேருந்து முழிச்சிட்டு இருக்கேன். சரி க நம்ம அஞ்சு மணிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். கம்முன்னு நாலரைக்கே போயிருக்கலாமான்னு தோணுச்சு. காஃபிலாம் குடிச்சிருந்தா பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. இது ரொம்ப டிராஃபிக் ஆகிடுச்சு. ஆனால் இந்த வண்டி என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ பண்ணால் ஆஃப் ஆகிடுது. ஆஃப் ஆகாமல் ஓட்டணும்னா கொஞ்சம் நல்லா ஸ்பீடில் ஸ்பீடாக போனால் ஆஃபே ஆக மாட்டேங்குது. கொஞ்சம் யூட்டர்ன் திரும்புகிறோம், அப்புறம் மெல்ல கொஞ்சம் ஸ்லோவாக போகலான்னு பார்த்தீங்கன்னா வண்டி ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி போகுது. செம்ம கடுப்பாயிடுச்சு. ஸ்பீடாக வந்தால் வந்துடுது, ஓரளவுக்கு ஸ்பீட் நார்மல் ஸ்பீடுக்கே வந்துடுது. ஆனால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி நம்ம வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகலாம் சொல்லி ரொம்ப ஸ்லோ பண்ணோம்னா அப்படியே ஸ்டாப் ஆகிடுது. என்னென்னு தெரில, வண்டி ப்ராப்ளமா இல்லை என்னென்னு தெரியல. இல்லை நானே ரொம்ப ஸ்லோவாக போய் ஆஃப் ஆஃப் ஆகி வச்சாங்கன்னு தெரில. சரி பார்க்கலாம். வந்தாச்சு, அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் வீட்டுக்கிட்ட போய் சொல்ல செம்ம கடுப்பாயிடுவாரு. சொல்லாமல் அப்படியே சைலண்ட்டாக கொண்டு போய் சாவி வச்சிடணும். அப்புறமே வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கையில் கேட்பார், எப்படி வேண்டாம் நடந்து தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே வாங்க, இப்போ நம்ம வந்து வாங்கியாச்சு வாங்கியாச்சு பால் வாங்கியாச்சு. வாங்க நம்ம மேலே போய் என்னன்னு பார்க்கலாம். லிஃப்டில் வந்தாச்சு.
இது எல்லாமே மிஸ் பண்ணுவாங்க. ஊருக்கு போயிட்டு நான் எப்போ வரேன்னு எனக்கு தெரியல. போகிறதா பிளான் இருக்குது, ரிட்டன் வர எப்போன்னு தெரில. அவர் வந்தால் கூப்பிட்டு வருவார். ஸோ அதனால் ஊருக்கு கிளம்ப போகிறோம். என்னைக்கு கிளம்புறோம் என்னங்கிறத அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அடுத்த விலாக் வந்து பேக்கிங் விலாக் தான் வரும். பேக்கிங் விலாக் முடிச்சுட்டு அடுத்து ட்ராவலிங் விலாக், ட்ராவலிங் விலாக் முடிச்சுட்டு அடுத்த வீடியோ தான் நம்மளுடைய எக்ஸாக்டிங் வீடியோ. எல்லோரும் எப்படி reactions video. Okay okay friends, வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன பண்ணும், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன சேனல் சப்போர்ட் பண்ணி நம்ம சேனல் பெரிய சேனலாக்கும். ஓகே, பாய் பாய். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சாச்சா.